உனது விழியில் எனது பார்வை உலகை காண்பது சங்கரா பாடினோடனே டக்குனு ஓடி, அப்பா இது நல்லா இருக்குப்பா, இதை வச்சுங்கோ, ஓகே இந்த டியூன் ஓகே பல்லவி இதான் பல்லவி அப்படின்னு மறுபடியும் வெளியே போய் சேர் போட்டுருவாங்க. சரி நல்லா முடிஞ்சிட்டு எல்லாம் வெத்தலை பாக்கெல்லாம் போடுவாங்க அவங்களாம், நான் போட மாட்டேன். எல்லா ஐயருங்கெல்லாம் எல்லாம் சங்கராம ராஜகோபால ஐயர் அவரெல்லாம் வெத்தலை பாக்கு. நான் சும்மா இல்லாமல் ஹார்மோனியம் வச்சுக்கின்னு நானும் அரவிந்தன் எல்லாம் தபலிஸ்ட் மாதவராவ் எல்லாம் உட்காந்துட்டு வாசிக்கிறாங்க. நான் சும்மா இல்லாமல் அந்த பல்லவிக்கு ஏற்ற மாதிரி சரணம் ஒன்று ஒரு ஹிந்தி ஸ்டைலில் பாடலாம் அப்படின்னு பெருசாக நினச்சிக்கின்னு தல்லல்லாரே லாலல்லா தல்லல்லாலே லாரே லாலா தரலாலே லாலே லாலா தாலாரே லாலே லா தாரல்லாலே தாரல்லாலா தாரல்லாலல்லா தரலா.
எனது பார்வை உலக.